அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். அமுத துளிகள் வரிசை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கான இது இறைவனே எல்லாமுமாக இருக்கிறார். அவரை தவிர்த்து விட்டு உலகம் என்பது கிடையாது. இறைக்காட்சிக்கு பிறகு கிரியைகள் நழுவி விடுகின்றன. அப்படித்தான் என்னிடமிருந்து பூஜையும் நின்று போயிற்று. காளி கோயிலில் பூஜை செய்து வந்தேன். ஒரு நாள் கோயிலில் உள்ள பூஜை பாத்திரங்கள், பீடம், கதவு என்று எல்லாமே உணர்வுமயமாக இருப்பதாக காட்டப்பட்டது. மனிதர்கள் மற்ற உயிரினங்கள் எல்லாம் உணர்வுமயம்தான். ஒரு நாள் சிவபெருமானின் தலையில் வில்வ இலையை சமர்ப்பிக்கப் போனேன். அப்பொழுது இந்த பிரபஞ்சமே சிவபெருமான் என்று தரிசனம் எனக்கு கிடைத்தது. அன்று முதல் சிவபெருமானை உருவத்தில் வழிபடுவது நின்றுவிட்டது. யார் அருவமோ அவரே உருவமும். உருவக் கடவுளையும் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். காளியின் உருவை தியானித்து தியானித்து சாதகன் காளி தேவியின் தரிசனத்தை பெறுகிறான். பிறகு அந்த உருவம் அகண்டத்தில் மறைந்து விடுவதை காண்கின்றான். யார் அகண்ட சச்சிதானந்தமோ அவரே காளி. எல்லாமும் அவராகத்தான் இருக்கிறார்.